அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேசத்தினுடைய 77.ஆவது குடியரசு தின வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். குடியரசு தினம் என்று சொன்னால் Republic Day, by the people, for the people, of the people. மக்களாட்சி தத்துவம், மக்களாகவே மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசுதான் குடியரசு. இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்பிலேயே சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதனை அடிப்படையாக கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்பிலேயே இந்த நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடு என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. Equality of this nation அப்படி என்று சொல்லுவார்கள். அதே போலத்தான் இந்த பண்ருட்டி வட்ட பொதுநல அமைப்பை நாங்கள் உருவாக்கி மக்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். என்னை பொறுத்தவரையிலே மா தெய்வீகதாஸ் ஆகிய நான் இந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறேன். பௌத்தத்தை பேசக்கூடிய நான் தலைவராக இருக்கிறேன். இஸ்லாத்தை ஆழமாக நேசிக்கக்கூடிய திரு ஷேக் நூர்தீன் அவர்கள் இந்த அமைப்பினுடைய செயலாளராக இருக்கிறார். இந்து மதத்திலே ஆழ்ந்த நம்பிக்கையுடைய திரு பிரபு அவர்கள் இந்த அமைப்பினுடைய பொருளாளராக இருக்கிறார்கள். நாங்கள் இருவரும் மூவரும் எப்படி மதச்சார்பின்மையை கடைபிடித்து, இந்த சமூக கோட்பாட்டை கடைபிடித்து, அரசியலமைப்பு சட்டத்தை தழுவி இந்த பொதுநல அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறோமோ, அதே போலத்தான் நீங்களும் இந்த குடியரசு தினத்தில் உறுதியேற்று இந்தியாவினுடைய அடிப்படை தத்துவமான மதச்சார்பின்மை கொள்கையை, ஒற்றுமைக்கான கொள்கையை கடைபிடிக்க உங்கள் அனைவரையும் கேட்டு மீண்டும் ஒரு முறை குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.